வணக்கம். திமுகவையும் பாஜகவையும் கடுமையாக எதிர்க்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. நேற்று எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்து அதிமுக பாஜக கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் எடப்பாடி பழனிசாமி தவெக பக்கம் தாவ போறாரா, பாஜக பக்கம் தாவ போறாரா அப்படின்னு கடந்த சில நாட்களாக அதிக அளவில் பேசப்பட்டு வந்த ஒரு செய்தி நேற்று உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல்ல இப்போ இருக்கக்கூடிய நிலவர அடிப்படையில் தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் தனித்து தனியாகத்தான் நிற்கக்கூடிய ஒரு சூழல். அங்கே அவருடன் விஜய் அவர்களுடன் யார் கூட்டணி, எந்த கட்சி கூட்டணி வைக்கும் அப்படிங்கிறது ஒரு நியூட்ரலான ஒரு விஷயமாக பார்க்க முடிகிறது. ஏன்னா பாஜக அதிமுக கூட்டணி உருவா நேற்று உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இவர்கள் ஓரணியில் திரள்கின்ற போது எந்த கட்சி தவெக பக்கம் போகும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கிறது. ஐந்து முனை போட்டியாக இருந்த இந்த சூழல் இது மூன்று முனை போட்டியாக உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஆதரவாக செயல்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி ஆதரவாக செயல்படாத ஒரு பட்சத்தில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை ஒரு பின்னுக்கு தள்ளக்கூடிய ஒரு சூழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அமையக்கூட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்கள் அவர் போடக்கூடிய அந்த அரசியல் வியூகங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களுடைய இலக்கு அப்படின்ற அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் விஜயுடன் இணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆனால் பாஜக அதிமுக கூட்டணியினுடைய நிலைப்பாடு ஆதரவு நாம் தமிழர் கட்சி இவர்களுடைய கூட்டணிக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லப்பட்டாலும் கடைசி நேரத்தில் நாம் தமிழர் கட்சி அதிமுகவுடன் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த விஷயம் நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்யக்கூடிய, பாஜகவை ஓரளவுக்கு விமர்சனம் செய்யக்கூடிய விஜய் அவர்கள் கடைசி நேரத்தில் பாஜகவினுடைய கூட்டணி நிலைப்பாட்டில் ஒப்பந்தம் போடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, அடிபணிவதற்கும் வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லப்பட்ட வந்த சூழல்ல விஜய் அவர்களும் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்க வாய்ப்புகள் இருக்கிறதா அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக பாஜக கூட்டணியில விஜய் அவர்கள் இணைவாரா, அது வந்து நம்ம இப்போ சொல்ல முடியாது. இன்னும் இரண்டு மூன்று வா மாதங்கள் கழிய வேண்டும். கிட்டத்தட்ட ஆகஸ்ட், அக்டோபர், நவம்பர் வாக்கில் தான் விஜய் அவர்களுடைய நிலைப்பாடு இருக்குது. ஏன்னா அவருக்கு வந்து அதிமுக திமுகவுக்கு இணையான ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு, தொண்டர்கள் பலம், இளைஞர்கள் பலம், இவ தவெகவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. எங்களுடைய வாக்கு சதவீதம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் உயரும் அப்படின்னு சொல்ல சொல்கிறாங்க. ஆனால் தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும். ஆனால் பதினைந்து சதவீத வாக்குகளை வைத்து தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெற வாய்ப்பு இல்லைங்கிறது நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் கூட்டணி வைக்கின்ற போது அது ஒரு மெகா கூட்டணியாக அமைந்தால் தவெகவுக்கு வாய்ப்புகள் இருந்திருக்கும். இன்றைய சூழல் எப்படி இருக்கு அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள இணைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விஜய் அவர்கள் இப்போ வேற ஒரு ஸ்டாண்டை வேற ஒரு முடிவு எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தவெகவில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதில் மாவட்ட முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் ஒரு அதிரடியான உத்தரவுகளை விஜய் அவர்கள் போட்டிருக்கிறார். அதே போல மக்களுடைய நலன்களில் நம்ம என்னென்ன விஷயங்களை முன்னெடுக்கணும், என்னென்ன பிரச்சனைகளை முன்னெடுத்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தணும், மக்களை எப்படி போய் நேரில் சந்திக்கிறது, மக்கள்கிட்ட இருந்து நம்ம வாக்குகளை பெறணும் அப்படின்னா நம்மளுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்னு பல்வேறு விஷயங்களை விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இந்த அதிரடி உத்தரவுகள் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு தமிழகத்தில் திமுக கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணியை எதிர்த்து விஜய் அவர்களுடைய களம் இருக்கும். மிகப்பெரிய சூடு பிடிக்கக்கூடிய இந்த தேர்தல் களம் இன்னும் ஓராண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கடுமையான போட்டி நிறைந்த தேர்தலாக இருக்கின்ற பட்சத்தில் விஜய் அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. இங்கே ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான்களாக திமுக கூட்டணி பாஜக அதிமுக கூட்டணின்னு இருவரும் கூட்டணிகள் உருவாகி கொண்டு உருவாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல விஜய் அவர்கள் தனித்து நின்றால் என்ன வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்குங்கிறது மக்கள் மத்தியில் மக்கள் மன்றத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. விஜய் அவருடைய கணக்கு, ஆதவ அர்ஜுனுடைய கணக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அரசியல் வியூகங்கள் விஜய் அவர்களை எப்படி முன்னெடுக்க போகிறார்கள்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு எங்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையோட தவெக பயணம் பண்ணுறாங்க. யாரை எதிர்நோக்கி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இங்கே பாஜக அதிமுக கூட்டணியில் ஓரணியில் திரளக்கூடிய அனைத்து கட்சிகளும் இங்கே இருக்கிறாங்க. திமுக கூட்டணியிலிருந்து யாரை தவெக எதிர்பார்க்கிறதுங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல எழத்தான் செய்கிறது. இது நிதர்சனமான ஒரு கேள்வியும் கூட. கள நிலவரம் அதுதான் இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தனித்து நிற்கின்ற போது, ஏன்னா மெகா கூட்டணின்னு ப இரண்டு கட்சிகளும் கூட்டணி ஸ்டாண்ட் எடுக்கின்ற போது தவெக வந்து தனித்துங்கிறது மிகப்பெரிய சவாலான தேர்தலாக இருக்கும். தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை போட்டியிடுறது ஒரு அதிர்வலை ஏற்படுத்தக்கூடிய தேர்தல், இது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் கூட்டணி அப்படிங்கிற வருகிற போது மெகா கூட்டணின்னு அமைகின்ற போதுதான் வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இருக்கும். பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி தவெகவுக்கு போவார் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில் நேற்று அதிகாரப்பூர்வமாக பாஜகவுடன் தா அதிமுக இணைந்திருக்கிறது. அமித்ஷாவை சந்தித்து பல்வேறு கருத்துக்களை பேசப்பட்டு வந்த நிலையில் உறுதி செய்யப்பட்ட ஒரு நிலையாக பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த களத்தில் விளையாடக்கூடிய வீரர்கள் யார் வெற்றி வாய்ப்பை வெற்றி கப்பை தட்டி செல்ல போகிறார்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தனித்து நிற்கின்ற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் விஜய் அவர்களுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா, திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, இல்லை பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறதா? மக்களாகிய உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் வரவேற்கிறோம். பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.